விநாயகமூர்த்தி, ராஜதுரை, மான்ராஜ், பெருமாள், நடராஜ், முனியாண்டி, வேல்முருகன், பாப்புராஜ், கண்ணன், சின்ன கருப்பசாமி, மகளிரணி பொறுப்பாளர் கோமதி, சரஸ்வதி, ராதிகா மற்றும் புதிய தமிழகம் கட்சியினுடைய இந்த பகுதியினுடைய மாவட்ட செயலாளர் கனிப்பாண்டியன், நம்முடைய புதிய தமிழகம் கட்சியினுடைய விருதுநகர் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் திருப்பதி மற்றும் மாநில மகளிரணி பொறுப்பாளர் காளீஸ்வரி, பல முன்னாள் பொறுப்பாளர்கள், உடன் வருகை இருக்கின்ற புதிய தமிழகம் கட்சியினுடைய நிர்வாகிகள், திரளாக கலந்து கொண்டிருக்கூடிய அன்புள்ளம் கொண்ட இளைஞரணி பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஏறக்குறைய 10 வருடங்களுக்கு பிறகு உங்களுடைய கிராமத்தில் உங்களை எல்லாம் இது போன்ற ஒரு நிகழ்ச்சியிலே சந்திப்பதிலே 1996ஆம் ஆண்டு நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த நேரத்திலும் அதற்கு பல முறை நான் வெள்ளையபுரம் கிராமத்திற்கு வந்திருக்கிறேன். கடந்த 10 ஆண்டு காலமாக தமிழ் தேர்தல்கள், சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தல்கள் வந்துவிட காரணத்தாலும், அதை விட மிக முக்கியமாக நம்முடைய தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை ஒரே பெயரிலே அழைப்பதற்கும் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையாகவும் ஏறக்குறைய 10 ஆண்டு காலம் அதற்காகவே முழுமையாக அர்ப்பணிக்க வேண்டியதாகிவிட்டது. எப்படியும் நம்முடைய மக்களை கிராமந்தோறும் சென்று சந்திக்க வேண்டும் என்று முடிவெடுத்துத்தான் கடந்த ஏப்ரல் மாதத்திலே தூத்துக்குடி மாவட்டத்திலே துவங்கி ஒவ்வொரு மாவட்டமாக வந்து இப்பொழுது சிவகாசியில உங்களுடைய பகுதியிலே 3வது கிராமமாக உங்களை எல்லாம் பார்க்கிறேன். கடந்த 10-15 வருடங்களுக்கு முன்பு நான் முதல் முறையாக நம்முடைய கிராமத்துக்கு வந்த போதும் சரி, அதற்கு பிறகு தொடர்ந்து வந்த போதும் எந்த ஆர்வத்தோடு எழுச்சியோடு இந்த கட்சி துவங்கப்பட்ட காலத்திலே நீங்கள் இதே போல ஆயிரக்கணக்கிலே நின்று வரவேற்பு கொடுத்தீர்களோ அதே உணர்வோடு இன்றும் இருப்பதற்காக என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் அனைவரும் புதிய தமிழகம் கட்சியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த சமுதாயத்தில் தமிழ்நாட்டில் நம்முடைய தேவேந்திர மக்களை ஒற்றுமைப்படுத்துவதற்கோ இந்த சமுதாயம் அரசியல் அதிகாரம் பெற வேண்டும் என்பதற்காகவோ, பொருளாதாரத்தில் முன்னேற வேண்டும், சமுதாயத்தில் தீண்டாமை ஒழிந்து சமத்துவம் பெற வேண்டும் என்பதற்காக வேறு எந்த கட்சியும் குரல் கொடுக்க மாட்டார்கள், குரல் கொடுக்கவில்லை. அப்படியே சொன்னாலும் மேம்போக்காக தேர்தலில் ஓட்டு வாங்குவதற்காக சொல்வார்களே தவிர யாரும் சொல்ல மாட்டார்கள். அது புதிய தமிழகம் கட்சி மட்டும் உங்களுக்கு ஒலிக்கும் என்பதை நேரத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். எனவே என்றென்றும் நீங்கள் புதிய தமிழகமாக இருந்திட வேண்டும். நான் கடந்த 30 வருடங்களுக்கு முன்பு எப்படி அன்று கட்சியில் இருந்தவர்களுக்கு 1995, 96, 97களிலே எப்படிப்பட்ட அடக்குமுறைகளை ஒடுக்குமுறைகளை எல்லாம் சந்தித்தோம் என்பதை அறிவார்கள். இங்கு இருக்கக்கூடிய பெரும்பாலும் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் 1995க்கு பிறகு பிறந்தவர்களாக இருக்கிறீர்கள். 30 வயது, அதிகபட்சம் 35 வயது, 40 வயதுக்கு உட்பட்டவர்களாக இருக்கிறீர்கள். எனவே கடந்த காலத்திலே நம்முடைய சமுதாயத்துக்கு ஏற்பட்ட பல்வேறு இன்னல்களை நீங்கள் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. இப்பொழுது புதிய தமிழகத்தின் போராட்டத்தால் உங்களுடைய பெற்றோர்கள், உங்களுடைய முன்னோர்களுடைய ஆதரவால் இப்பொழுது எவ்வளவோ அதிலிருந்து விடுதலை பெற்று முன்னேறி சென்றிருக்கிறோம். இருந்தாலும் நம்முடைய மிக முக்கியமான இலக்கு, நாம் இந்த நாட்டிலே ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேண்டும். வெறும் ஓட்டு போடக்கூடிய ஜனங்களாக யாரோ 5 வருடங்களுக்கு முன்பு MP தேர்தலோ சட்டமன்ற தேர்தலோ நிற்கிறார்கள். அந்த நேரத்திலே இல்லாத இல்லாதே சொல்லுகிறார்கள். இன்னும் சொல்ல போனால் அதை விட கூடுதலாக ஓட்டுக்கு 500, 1000 வைத்து கொடுக்கிறார்கள். அது எவ்வளவு உங்களுக்கு வந்து சேரும் என்று சொல்ல முடியாது. நாம் வேறு வழியெல்லாம் உங்களுக்கு ஓட்டு போட்டு விடுகிறோம். அதற்கு பிறகு இந்த சமுதாயத்தை ஏறெடுத்து பார்ப்போர் ஏதோ யாருமே இல்லை. எனவேதான் இந்த முறை நான் முடிவோடு இருக்கிறேன். இனிமேலும் நம்முடைய மக்கள் வெறுமனே ஓட்டு போடுவது எந்த விதத்திலேயும் நம்முடைய சமுதாயத்துக்கு உதவிகரமாக இருக்காது. எனவே நம்முடைய கொடி, இங்கே ஏற்றி வைக்கக்கூடிய கொடி, சிவப்பு பச்சை வர்ண கொடி சென்னை கோட்டையிலேயும் பறந்திட வேண்டும். நாமும் ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்ற உணர்வோடுதான் நம்முடைய தாய்மார்களும் இளைஞர் நண்பர்களும் அனைவரும் புதிய தமிழகமாக ஓரணியில் திரள வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். இங்கே பழைய வெள்ளையபுரத்தில் இத்தனை பெண்கள் இருக்கிறீர்கள். நீங்கள் பெரும்பாலானோர் பட்டாசு ஆலைக்குத்தான் வேலைக்கு போவது என்று கருதுகிறேன். அதிகபட்சம் 300, 400 சம்பளம் கிடைக்கும். அதை தவிர வேறு ஏதாவது ஒரு மார்க்கெட்டை இந்த அரசாங்கங்கள் ஏற்பாடு செய்து கொடுக்க இருக்கிறதா? இங்கே இத்தனை பெண்கள் இருக்கிறீர்களே, கடந்த 4.5 வருடங்களுக்கு முன்பு நம்மிடத்திலே ஓட்டு வாங்கி சென்றார்களே, யாராவது ஒரு 10 பெண்களுக்கு மிக குறைந்த சம்பளத்தில் கூடிய சத்துணவு அமைப்பாளர் வேலை வாங்கி கொடுத்துருக்குறாங்க?
ஒரு அங்கன்வாடி அமைப்பாளர்களாக பணம் இல்லாமல் யாராவது போயிருக்கிறீங்க? ஒரு டிரைவர் கண்டக்டருக்கு நம்முடைய இளைஞர்கள் போயிருக்கிறாங்க. ஒரு ஆசிரியராக பணிபுரிய போயிருக்கிறாங்களா? அப்ப எதற்காக நம்மிடத்தில் அவர்கள் ஓட்டு கேட்க வருகிறார்கள்? எதற்காக அவருடைய ஆட்சி அதிகாரம்? எனவே குறிப்பாக இளைஞர்கள் இதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்வாதாரத்திற்கு ஒவ்வொருவருக்கும் நிரந்தரமான வருமானத்துக்கு ஏற்பாடு செய்துவதுதான் மத்திய அரசோ மாநில அரசுடைய கடமை. அதில் மாநில அரசுடைய பங்கு மிகப்பெரிய அளவுக்கு இருக்கிறது. அதை நமக்கு அவர்கள் செய்து தர முன்வர மறுக்கிறார்கள். ஏன் சொன்னால் தேர்தல் முடிந்த பிறகு அவர்களை நாம் கேட்பதற்கு உண்டான எந்த விதமான தொடர்பெல்லாம் போய் ஓட்டு வாங்கி மந்திரி அதுக்கு பிறகு அங்க போய் உட்கார்ந்துக்கிறான். அவர்கிட்ட தட்டி கேட்பதற்கு முடியாது. ஏன்னா ஒன்றிய செயலாளர் கூட வந்து நின்றுவான், மாவட்ட செயலாளர் வந்து நின்றுவான், எல்லா அடியாட்கள் கூட நின்றுவாங்க. உங்களை சந்தித்து கேள்வி கேட்க அனுமதிக்க மாட்டார்கள். அதனால்தான் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே நாம் ஒரு தெளிவாக இருக்கிறோம். இந்த முறை புதிய தமிழகத்துக்கும் ஆட்சியிலே பங்கு கொடுத்தால்தான் உங்களோடு இணைவோம், இல்லை என்று சொன்னால் இல்லை என்ற தீர்க்கமான முடிவோடு இருக்கிறோம். எனவே நம்முடைய தாய்மார்கள், பெரியோர்கள், எந்த சூழலிலும் நீங்கள் அப்படி என்றும் வறுமையிலே இல்லை. வறுமையிலே இருந்தாலும் நம்முடைய தேவேந்திர சமுதாயத்தை சார்ந்த தம்முடைய தாய்மார்கள், பெரியோர்கள் சுயமரியாதை விட்டுக் கொடுக்க மாட்டீர்கள். 500க்கும் 1000க்கும் நாம் விலை போய்விடக்கூடாது. அவருடைய மனம் என்றால் தூக்கி எறிந்து விட வேண்டும். எங்களுக்கு ஆட்சியில பங்கு உண்டு இல்லையா, உண்டா இல்லையா? பங்கு இருப்பது என்று சொன்னால் உங்களுக்கு ஓட்டு போடுவோம், இல்லை என்றால் வீட்டுக்கு தான் அனுப்ப வேண்டும். எனவே அந்த உணர்வோடு நம்முடைய தாய்மார்கள் இன்னும் 8 மாசம் கழிச்சு தான் தேர்தல் வருது. அது கடைய வருவாங்க, வீடு வீடா வருவாங்க, வந்து உறுப்பினர் சேர்ப்பாங்க, உங்களுடைய போன் நம்பரை கேட்பாங்க, உங்களுடைய ஆதாரம் கேட்பாங்க. எல்லாம் இருக்குன்னா ஒரு 1000 ரூபாய் கொடுக்கறதுக்கு, 2000 ரூபாய் கொடுக்கறதுக்கு, இவ்வளவுதான். அதுக்கு மேல வேலை கேட்டா 7 லட்சம் கொடு, 8 லட்சம் கொடு, 10 லட்சம் கொண்டு கொடுதான் கேட்பாங்களே தவிர யாரும் வந்து இலவசமாக நமக்கு வந்து வேலையை கொடுக்க மாட்டாங்க. எனவே இது எல்லாம் தெரிந்து நம்ம குறிப்பா நம்முடைய பெண்கள் தான் நம்முடைய கஷ்டங்களை எல்லாம் புரிந்து வைத்திருக்கிறார்கள். என்னுடைய தாய்மார்கள் மிகவும் கட்டுப்பாடாக இருந்த வேண்டும். உங்களை குறி வச்சுதான் அவன் வந்து வருவான், எல்லா கட்சிக்காரனும் வருவான். எங்க பேசினாலும் சரி, பட்டாசாலை வேலை செல்லக்கூடிய இருந்தாலும் சரி, ஒரு திருமண பெயர் மாற்றத்துக்காக அந்த மாநாட்டுக்கு வந்திருப்பீங்க. இப்படி நடக்குது. அதை விட மிகவும் மிக முக்கியமானது தேவேந்திர வேளாளர்களையும் ஓரணியில் திரட்டக்கூடிய குடும்ப மாநாடு நடைபெறுகிறது. ஆண்கள் பெண்கள் அனைவரும் அப்பா அம்மா கணவன் மனைவியோடு குழந்தை குட்டிகளோடு மதுரை தான். இங்கிருந்து 1 மணி நேரம் டிராவல், வெறும் 50-60 கிலோமீட்டர். நீங்கள் 3 மணிக்கு கிளம்பினால் 4 மணிக்கு வந்துடலாம். 10 மணிக்கு மாநாடு முடிஞ்சு 11 மணிக்கு வீட்டுக்கு வந்துடலாம். இன்னும் 8 மாசம் கழிச்சு டிசம்பர் மாசம் தான் மாநாடு. எனவே அந்த மாநாட்டுக்கும் நம்முடைய நாங்கள் எல்லாருடைய முகத்தையும் பார்த்து வச்சிட்டோம் வெள்ளையபுரத்துல. அதனால அதுக்காக முன்னாடி வர சொன்ன காரணமே அதுதான். மாநாட்டில் வெள்ளையபுரம் யாருன்னு பார்ப்பேன். அதனால அனைவரும் இப்பொழுதே மாநாட்டுக்கு வருவதற்கு தயாராக இருங்கள் என்று கேட்டுக்கொண்டு, பெரும்பாலானவர் பட்டாசு தொழில் ஈடுபடுறீங்க. தயவுகூர்ந்து பாதுகாப்புடன் அந்த தொழிலை செய்யுங்கள்.
உயிரை விட வேற எதுவும் பெருசு கிடையாது. ஆனால் அவசர அவசரமாக நான் இருந்து 500 சம்பாதிக்கலாம் என்றோ, 500 இருந்து 1000 சம்பாதிக்கலாம் என்றோ அவசரப்பட்டு அதை செய்து ஒரு காயம் பட்டாலும் கூட ஆறுவதற்கு எவ்வளவு நாள் ஆகும். அதனால எந்த காரணத்தை கொண்டும் எங்களுக்கு அடிக்கடி சிவகாசியில பட்டாசு வெடிவிபத்து, ஆலை வெடிவிபத்து என்று வந்தால் உடனடியாக எந்த கிராமத்தில் எத்தனை பேர் என்று கேட்கும் போது மனசு கஷ்டமாக இருக்கிறது. அதனால நம்முடைய தாய்மார்கள் இந்த தொழில் செய்கின்ற பொழுது மிக மிக பாதுகாப்பு உடன் என்ன கட்டளை இருக்கிறதோ, கையுறையை அணிய வேண்டும் என்றால் கையுறை அணிய வேண்டும். செல்போனை உள்ள எடுத்துட்டு போகக்கூடாதுன்னா எடுத்துட்டு போகக்கூடாது. தங்க நகைகள் இரும்பு கவசம் இருக்கக்கூடாதுன்னு சொன்னா இருக்கக்கூடாது. பீடி தீப்பெட்டி கொண்டு போகக்கூடாதுன்னா கொண்டு போகக்கூடாது. இதெல்லாம் அது என்ன செஞ்சிடும் சொன்னா அது அதுக்குண்டான வேலையை செஞ்சிடும். ஆனால் அந்த தவறை யாரும் இழைக்கக்கூடாது, பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அதே போல நம்முடைய சமுதாயம் இழந்தார்கள். இன்று வடிவங்களிலே இளைஞர்கள், பெரியோர்கள் தங்களுடைய பெண்களுடைய வருமானத்தை கூட கொண்டு போய் கொடுத்து அந்த பணத்தை செலவழிப்பது மட்டும் இல்லாமல் தன்னுடைய வாழ்நாளில் 20 வயசையும் இழக்கிறீங்க. ஒருத்தருக்கு வந்து குடிச்சா சும்மா இருக்காது, அதுக்கு உண்டான பாதிப்பு வந்தே தீரும். போற குடிக்கிற போதே உடல் அப்படியே எரிச்சல் வரும், இரைப்பையை அரிக்கும், ஈரலை சுருக்கும், இதயத்தை பழுதுபடுத்தும், மூளையை செயல்பாட்டை தடுக்கும். உங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையில 20 வருஷத்தை எடுத்துரும். 60 வருஷ கணக்குன்னா 40 வருஷம் தான், 50 வருஷம்னா 30 வருஷத்தோட கணக்கு போயிடும். தயவு கூர்ந்து நேற்று வரையிலும் நீங்கள் குடித்திருக்கலாம். இனிமேல் அது நம்முடைய இளைஞர்கள், அதுவும் புதிய தமிழகத்தை நீங்கள் தொடரக்கூடியவர்கள், புதிய தமிழகமாக இருக்கக்கூடியவர்கள், தயவு கூர்ந்து அந்த தவறை செய்யாதீர்கள் என்று சொன்னால் இந்த சமுதாயம் எப்பொழுதோ எங்கேயோ முன்னேறி செஞ்சிருக்கணும். ஆனால் இன்னும் 400 ரூபா 300 ரூபா சம்பளம் இல்லை என்று சொன்னால், சனிக்கிழமை சம்பளம் போடலினா ஒரு ஆலைகள் ஒரு 15-6 வருடத்துக்கு முன்பு ஆலையை அடிச்சிட்டாங்க. எவ்வளவு பெரிய கஞ்சி தொட்டி வைக்கிற அளவுக்கு நம்மளுக்கு கஷ்டம் வந்தது. அவர்தான் நம்முடைய வருமானம், அவர்தான் நம்முடைய சேமிப்பு. அப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறோம். எனவே ஒரு வருஷத்துக்கு 1 லட்சம் ரூபாய்க்கு பக்கம் சேமிக்க முடியும். எனவே இதையெல்லாம் மனதிலே வைத்து எதிர்காலத்தில் நாம் இதே நிலையில் இருக்கக்கூடாது, முன்னேற வேண்டும். அந்த முன்னேறுவதற்கும் நம்மளுக்கு உதவிகரமாக ஒரு நல்ல அரசாங்கம் இருக்கணும். அது புதிய தமிழகம் ஆட்சி அதிகாரக்கூடிய அரசாங்கமா இருக்கணும். அதுக்குத்தான் ஆதரவு என்ற உணர்வோடு நம்முடைய தாய்மார்களும் இளைஞர்களும் பெரியவர்களும் செயல்பட என்று கேட்டுக்கொண்டு இப்பொழுது பல கிளை நிர்வாகிகளை நியமிச்சிருக்கிறேன். கிராமத்துல எந்த பிரச்சனையும் சொன்னாலும் கிளையின் மூலமா சொல்லுங்க. மாவட்ட இளைஞர் பனிப்பாண்டியை நியமிச்சிருக்கிறேன், இப்போ ஒருங்கிணைப்பாக இருக்கிறாங்க. எல்லாருமே இந்த பிரச்சனையை எங்களது கவனத்துக்கு கொண்டு வந்தால் ஏதாவது ஒரு சின்ன தவறு நடந்தாலும் கூட அது பெருசாகிறதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து சட்டபூர்வ நடவடிக்கை எடுத்து உங்களுக்கு பாதுகாப்பு அளிப்போம். எனவே எந்த நேரத்திலும்.
புதிய தமிழகமாக இருங்கள் என்று கேட்டுக்கொண்டு மறந்துவிடக்கூடாது. 2026 சட்டமன்றத்தில் நாம் கொடியும் சென்னை கோட்டையில் அதே போல டிசம்பர் மாநாட்டில் பெருந்திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த குழந்தை கொண்டமா பூமாரி. ஓகே, சரி, ஓகே, சரி.